Needhi kadhaigal tv.
ஒரு காலத்துல ரங்கையா பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊரோட கெட்ட நேரமோ இல்ல அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த ஜனங்களோட கெட்ட நேரமோ அந்த ஊர்ல மழையே பெய்யாது. ஜனங்க எல்லாருமே தண்ணி இல்லாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத அந்த ஊர்ல இன்னும் விவசாயத்துக்கு எங்க இருந்து தண்ணி கிடைக்க போகுது? தண்ணி இல்லாம வயலெல்லாம் காஞ்சு போய் பல வருஷத்துக்கு முன்னாடியே வறண்ட பூமியா ஆயிடுச்சு. அந்த ஊரோட தலைவர் சரியான ஏமாத்துக்காரன். அவனுடைய வேலையாட்கள் கிட்ட சொல்லி பக்கத்து ஊரு ஆத்துல இருந்து தண்ணியை கொண்டு வர சொல்லி அவனுடைய தேவைக்கு போக மிச்ச தண்ணிய அதிக விலைக்கு அந்த ஊர்க்காரங்களுக்கு அவன் வித்துக்கிட்டு இருந்தான். ஊர்க்காரங்களும் வேற வழி இல்லைங்கிறதுனால பணத்தை கொடுத்து தண்ணிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
என்னடா இன்னைக்கு வர எதுக்கு இவ்வளோ நேரம்? ஐயா, அவ்வளோ தூரம் போய் தினமும் தண்ணி கொண்டு வர்றோம் இல்லைங்க ஐயா. காலெல்லாம் புண்ணாயிடுச்சுங்க ஐயா. அதான் வர்றதுக்கு நேரமாயிடுச்சு. இந்த மாதிரி வேலை செய்யும்போது அடிபடுறது சகஜம்தான், தானாவே சரியாயிடும். நீ நாளைக்கு நேரத்துக்கு வா. அப்படி இல்லைங்க ஐயா, இந்த ஊரில் வேற எந்த வேலையும் கிடைக்காததால தான் இவ்வளோ கஷ்டமான வேலையை செய்யறோம். குடும்பத்தை பார்த்துக்கணும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் சரியாக சம்பள பணம் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி குடும்பத்தை பார்த்துக்கிறது? அப்புறம் எங்களை எப்படி பார்த்துக்கிறது? எங்கள் காயம் மட்டும் எப்படி தானாக சரியாகும்? என்னடா அமைதியா இருந்தா எது வேணும்னாலும் பேசுவியா? வேலை இல்லாம ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்த உனக்கு வேலை போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம். இதுல சம்பளம் சரியான நேரத்துக்கு கொடுக்கணுமா? போய் வேலையை பாரு
அப்படின்னு சொல்லி வேலைக்காரனை திட்டி அனுப்பிட்டான். அதே ஊர்ல வீரையா அப்படிங்கிற செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தான். தன்னுடைய புள்ள சுரேஷ அவன் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். சுரேஷ் ரொம்ப நல்லபடியா படிப்பாங்கிறதுனால அவனுக்கு கல்லூரியில இலவச சீட்டும் கிடைச்சது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சுரேஷ் அவனுடைய ஊருக்கு திரும்ப வந்தான்.
வாப்பா சுரேஷு, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கேன்ப்பா. நான் கடைசி வருட பரீட்சையும் எழுதிட்டேன். இனி என் படிப்பு முடிஞ்ச மாதிரி தான். ரொம்ப சந்தோஷம்ப்பா. எப்படியோ நான் கஷ்டப்பட்டதுக்கான பலனா நீ நல்லபடியா படிச்சிருக்க. இதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலையில சேர்ந்து வேற எதனா நல்ல ஊர்ல வாழ்ந்துக்கோ. என்னப்பா இப்படி சொல்ற? சின்ன வயசுல இருந்தே நான் இந்த ஊரை பார்த்துருக்கேன். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இந்த ஊரோட நிலைமையை மாத்துறதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்ல யோசனை உனக்கு இருக்கிறத நினச்சி உன்னை பெத்த அப்பாவா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனா என்ன அப்படி இருந்தா மட்டும் பத்தாதுப்பா. ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் மனுஷங்க மட்டும் கிடையாது, அது இயற்கை. இங்க மழை வராம இருக்கிறதுக்கு உன்னாலேயோ என்னாலேயோ என்ன பண்ணிட முடியும் சொல்லு? அதனால என் பேச்சை கேட்டு வேற நல்ல வேலையா பார்த்து ஊருக்கு போப்பா.
ஐயோ அப்பா, மனுஷங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அந்த தீர்வு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லபடியா செஞ்சோம்னா அந்த பிரச்சனை கூடிய சீக்கிரம் சரியாயிடும்
அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சான். அடுத்த நாள் காலையில ஊஜனங்க எல்லாரையுமே சுரேஷ் பஞ்சாயத்துக்கு வர சொன்னான்.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம ஊரோட நிலைமை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்க பல வருஷமா மழை பெய்யவே இல்லை. அதனால வயலுக்கு தண்ணி இல்லாம விளைச்சலும் சரியா விளையறதில்ல. ஏன் குடிக்கிற தண்ணிய கூட காசு கொடுத்து தான் வாங்கி குடிக்கிற நிலைமையில இருக்கிறோம். இந்த நிலைமை இப்படியே இருந்தா எப்படி? இந்த நிலைமைய மாத்தியே ஆகணும்னு நான் யோசனை பண்ணி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என் கூட யாரெல்லாம் வரீங்களோ வாங்க
அப்படின்னு சொன்னா சுரேஷ். அந்த கூட்டத்துக்கு அந்த ஊர் தலைவரும் வந்திருந்தாரு.
இந்த சுரேஷ் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான். நிச்சயம் நம்ம பிரச்சனைங்களுக்கு ஒரு தீர்வோட தான் இருப்பான் போல. இவன் தீர்வை சொல்லிட்டா அப்புறம் ஏன் வியாபாரம்? அதுக்கப்புறம் இவங்க கிட்ட எப்படி பணத்தை புடுங்கிறது? <laughs> என்னடா சுரேஷு, ரெண்டு எழுத்து அதிகமா படிச்ச உடனே திமிரு அதிகமாயிடுச்சு போலயே. நேத்து பிறந்த பையன் நீ. நாங்க பல வருஷமா தீர்வை தேடியே எங்களால ஒன்றும் செய்ய முடியல. இங்க பாருங்க ஜனங்களே, இவன் பட்டணத்துல படிச்சுட்டு வந்திருக்கான். நீங்க அப்பாவிங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லாத கதையெல்லாம் சொல்லி உங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்க யோசனை பண்றான். நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவன் சொல்றத யாரும் கேட்காதீங்க. நம்ம தலைவர் ஐயா சொல்றதும் உண்மைதான். இத்தனை வருஷமா நம்மளால எதுவுமே செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது இப்ப வந்த இவன் என்ன செஞ்சிட போறான்? இப்ப அப்படி என்ன பண்ணிடுவான்? பெய்யாம இருக்கிற மழைய பெய்ய வைக்க போறானா என்ன? நேரத்தை வீணாக்காம வாங்க போலாம்
அப்படின்னு சொல்லி ஊஜனங்க எல்லாருமே அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப ஊர் தலைவர் நம்மளுடைய திட்டம் பளிச்சிருச்சே அப்படின்னு சந்தோஷத்தோட அவரும் அங்கிருந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாரு. அப்போ போற வழியில,
இங்க பாரு சுப்பையா, அந்த வீரையா உனக்கு நண்பன் தானே? நான் தடுத்தாலும் இந்த சுரேஷ் ஏதோ பண்ணுவான்னு தான் எனக்கு தோணுது. நீ வீரையா கூடவே இருந்து அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. நான் உனக்கு அதுக்கு பணம் கொடுக்கறேன். சரிங்க ஐயா, பணம் கொடுக்கறேன்னு சொன்னா என்ன வேலை வேணும்னாலும் செய்யறேன். பாத்தியாடா என்னாச்சுன்னு? இப்ப உன்னால ஊர் ஜனங்க எல்லாரும் என்ன திட்டுறாங்க. இந்த யோசனையெல்லாம் இத்தோட விட்டுடுடா. ஊருக்காரங்க என்ன நம்பலனாலும் பரவாயில்லப்பா, ஆனா நீயும் என்ன நம்பலனா எப்படிப்பா? எனக்கு உன் உதவி வேணும்ப்பா. சரி சொல்லுடா, நான் உனக்கு என்ன உதவி பண்ணணும்? வீரையா, வீரையா, ஒரு ஜனங்களுக்கு உன் புள்ள மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா நான் உன் நண்பன். உன்னை நம்புற மாதிரி தான் உன்னோட புள்ளைய கூட நம்புறேன். அதனால நானும் உங்க கூட இருக்கலான்னு வந்திருக்கேன். ஆமா, என்ன செய்யலான்னு இருக்கீங்க? ரொம்ப நன்றி சுப்பையா. நல்லது, நம்ம கூட இன்னொருத்தரும் இருக்காரு. நம்ம தண்ணியை எப்படியோ கொண்டு வந்தாலும் அதை சேர்த்து வைக்க குளம் குட்டை இங்க இல்ல.
அப்படி சுரேஷ் அவங்க திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். உடனே இந்த பக்கம் சுப்பையா போய் ஜமீன்தார் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஓஹோ, இதுதான் அவனோட மொத யோசனையா? டேய், நம்ம ஊர்ல காலியா இருக்கிற இடத்துலலாம் போய் செடி நடுங்க. நட்ட செடியை புடுங்க அவனுங்க தயங்குவானுங்கல்ல.
அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்களை விட்டு காலியா இருக்கிற இடத்துல எல்லாத்தையுமே செடிய நட சொன்னான்.
என்னப்பா இது? நேத்து வரைக்கும் இங்க செடி எதுவும் இல்லையே, ஆனா இன்னைக்கு இங்க செடி நட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. இது எல்லாத்துக்கும் அந்த சுப்பையா தான் காரணமா இருக்கணும். நாம இனி யாரையும் நம்பக்கூடாது. நாம ரெண்டு பேரும் மட்டுமே எல்லாத்தையும் செய்யலாம். சரிப்பா, பக்கத்தூர்ல இருக்கிற ஆத்து தண்ணிய நம்ம ஊருக்கு எப்படியாவது கொண்டு வரணும்ப்பா. இதை எல்லாருமே சேர்ந்து செய்யலான்னு நினைச்சேன். ஆனா நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் செய்யணும். இதுவும் அந்த ஜமீன்தார் காதுக்கு போகும். இதையும் தடுக்க எதுனா அவன் செய்வான். உன் யோசனை நல்லா இருக்குடா. இன்னைக்கு ராத்திரி உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன். எங்க எதுக்குன்னு கேட்காத. சரிப்பா.
அப்படி அன்னைக்கு ராத்திரி நேரம் ஊர்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா வீரையா சுரேஷ நடக்க வச்சு ரொம்ப தூரத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரு. அங்க போய் பார்த்தா ரொம்பவும் பெருசா ஒரு அருமையான அருவி இருந்ததை பார்த்தாங்க.
இதை காட்டதாண்டா உன்னை கூட்டிக்கிட்டு வந்தேன். இந்த அருவியோட தண்ணி ரொம்பவே சுத்தமான தண்ணி. நீ பக்கத்து ஊர் ஆத்துல இருந்து நம்ம ஊருக்கு தண்ணி கொண்டு வரும்போது அது எல்லார் பார்வையிலையும் படும். ஆனா இது ஆள் நடமாட்டமே இல்லாத இடம். இங்கிருந்து நீ தண்ணியை கொண்டு போகலாம். தண்ணி சுத்தமா இருக்கு சரிதான்ப்பா. ஆனா இந்த இடம் நம்ம ஊர்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கே. தண்ணி கொண்டு போகணும்னா பெரிய பெரிய பைப்புங்க தேவைப்படுமே. அதை பத்தியும் நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருக்கேன்டா.
வீரையா சுரேஷ அங்கிருந்து கொஞ்ச தூரம் கூட்டிக்கிட்டு போனாரு.
இத பாரு, மூங்கில். இந்த மூங்கில் எல்லாம் நமக்கு தண்ணி கொண்டு போக பயன்படும் இல்லையா? இந்த யோசனை நல்லா இருக்குப்பா. தேவையானது எல்லாமே இந்த காட்டுலயே இருக்கு. நாம கொஞ்சம் உழைக்கிறது தான் மிச்சம்
அப்படின்னு சுரேஷ் சந்தோஷத்துல அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டான். அன்னையிலிருந்து தினமும் ராத்திரி நேரம் வீரையா சுரேஷ் ரெண்டு பேருமே காட்டுக்கு வந்து மூங்கில் கம்பங்களை வெட்டி அங்கிருந்து அவங்க ஊர் வரைக்குமே ஒரு பெரிய தண்ணி குழாவை அவங்க தயார் பண்ணாங்க. கடைசியில அவங்க வீடு வரைக்கும் கூட அந்த குளம் வந்துருச்சு.
அப்பா, இது வரைக்கும் தண்ணியை கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டோம். தண்ணி வந்துடும். ஆனா அந்த தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணலையே. அந்த ஜமீன்தாரு சரியான முட்டா பையடா. தண்ணி இல்லாத ஊர்ல செடியெல்லாம் எப்படி முளைக்கும் சொல்லு? வச்ச செடி எல்லாமே ஒரு வாரத்திலேயே வாடி போயிடுச்சு. அந்த இடம் இப்போ காலியா தான் இருக்கு. அந்த இடத்துல நாம குளத்தை தோண்டலாம். அப்படின்னா சரிப்பா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல தானே அவர் செடி நட்டாரு. அந்த இடம் காலியா தான் இருக்கும். அந்த இடத்துலயே குளத்தை தோண்டி இந்த பைப்பை கொண்டு போய் விடுவோம். காலையில குளத்துல தண்ணி ரொம்ப இருக்கும்
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி அப்பா புள்ள ரெண்டு பேரும் அவங்க நினைச்சதை செஞ்சு அந்த குளத்துல தண்ணிய நிரப்புனாங்க.
அடுத்த நாள் ஜனங்க எல்லாருமே அவங்க ஊர்ல அவ்வளவு தண்ணி இருக்கிறத பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க.
பாத்தீங்களா, நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கான பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை தீர்க்க வழி தேடணுமே ஒழிய இப்படிப்பட்ட ஏமாத்துக்கார தலைவனோட பேச்சை கேட்டு பணத்தை கொடுத்து தண்ணியை வாங்கி அவனை நாம வளர்த்து விடக்கூடாது. இப்ப இந்த தண்ணி நம்ம எல்லாருக்குமே சொந்தம்தான். நானும் என் அப்பாவும் எப்படி எங்க வீட்டுக்கிட்ட பள்ளத்தை தோண்டி தண்ணியை வர வச்சோமோ அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல தண்ணியை வர வச்சுக்கோங்க.
அப்படின்னு சொன்னா சுரேஷ். ஜனங்க எல்லாருமே ஜமீன்தார திட்டுனாங்க. அப்படியே வீரையாவையும் அவனுடைய புள்ள சுரேஷையும் பார்த்து மனசார எல்லாருமே பாராட்டினாங்க. எல்லாருமே சொந்தமா அவங்க வீடு வரைக்கும் தண்ணிய கொண்டு வந்து தேக்கி வச்சுக்கிட்டாங்க. தண்ணி இருக்கிறதுனால இப்ப அந்த ஊர்ல எந்த ஒரு பஞ்சமும் இருக்கல. அது ராயபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரு. அந்த ஊரை சுத்தி பச்சை பசேல்னு வயலோட பார்க்க அழகா இருக்கும். அந்த ஊர்ல ராமு அப்படிங்கிற ஒரு விவசாயி அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் குடும்பத்துல அவன் கூட சேர்ந்து அவங்க அம்மா லக்ஷ்மி, மனைவி சீதா, அவனுடைய பொண்ணு ராதாவும் இருந்தாங்க. ராதா ரொம்பவும் குறும்புக்கார பொண்ணு. எப்பவும் ஏதாவது ஒரு குறும்புத்தனத்தை பண்ணி அவங்க பாட்டிக்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே தான் இருப்பா. ஆனா எப்பவுமே ராமு அவங்க அம்மா கிட்ட இருந்து பொண்ணை காப்பாத்திக்கிட்டு இருப்பான். சீதாவை ஊர்ல எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா எல்லார் கூடவும் அவ நல்லபடியா பழகுவா. அப்படியே வீட்டு வேலை எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட சோர்வடையாம அவ தனியா பாத்துக்கிட்டு இருப்பா. ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சீதாவை பிடிச்சாலும் அவங்க மாமியார் மட்டும் எப்பவுமே அவளை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. சீதா அவங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு நல்லபடியா பாத்துப்பா. வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகணும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லபடியா சமைச்சும் போடுவா. ஆனா அது அவங்க மாமியாருக்கு பிடிக்காது. இவ்வளவு சமைச்சு போடணுமா அப்படின்னு சீதாவை திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருந்து அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வர நேரம் சரியா மதியம் சாப்பிடுற நேரமா இருந்துச்சு. அன்னைக்கு சீதா வீட்டுல இருக்கிற எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சுட்டு காலையில துவைச்சு காய போட்ட துணி காஞ்சிருந்தா எடுத்துட்டு வரலான்னு வெளியில போய் பார்த்தா. அப்ப துணிகையெல்லாம் காஞ்சு போயிருக்கிறத பார்த்து, இப்பெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரமாவே துணியெல்லாம் காஞ்சிடுது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு துணிகளை எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு வாசல்ல அவங்க மாமியார் யாருக்கிட்டயே பேசுறத பார்த்து சீதா யாருது அப்படின்னு எட்டி பார்த்தா. அப்போ அவங்க வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தது பக்கத்து ஊர்ல இருந்த அவங்க மாமியாருடைய சொந்தக்காரங்க ரங்கையா, அவருடைய மனைவி ரத்னம். அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே உள்ள போய் கையில இருக்கிற துணிகளை எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு வெளியில போனா.
வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க நல்லா இருக்கோம் சீதா. ஆமா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். தெருவுல நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்க போறியா? உள்ள வர சொல்லு. ஐயோ வாங்க வாங்க, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. ஆனா ரங்கையா வீட்டுக்குள்ள போகாம வாசல்லையே நின்னு அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ லக்ஷ்மி அம்மா அதை கவனிச்சு இப்படி கேட்டாங்க, என்னடா ரங்கையா, வீட்டுக்குள்ள வரமாட்டியா?
வரேன் சித்தி, கால் கழுவுறதுக்கு தண்ணி எங்க இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயையோ, நீங்க வந்த சந்தோஷத்துல நான் தண்ணி வைக்கவே மறந்துட்டேன்டா. அடியே சீதா, எங்க இருக்க? வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு தெரியாதா? ஆ, இதோ வர அத்த. சீதா ரங்கையா கிட்ட, ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற போர்வெல் கிட்ட தண்ணி பிடிக்கிறதுக்காக அந்த பக்கெட்டை வச்சு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்பதான் ராதா அழுவுற சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு திரும்பி பார்த்தா ராதா பக்கத்துல அவங்க மாமியார் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. உடனே சீக்கிரமா பக்கெட்ல தண்ணியை பிடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வீட்டுக்குள்ள வச்சு சொம்புல தண்ணியை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. இந்தாங்க, நீங்க கை கால் கழுவுங்க, நான் போய் உங்களுக்கு துண்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் உள்ள போய் துண்டு எடுத்துட்டு வந்து ரங்கையா கிட்ட கொடுத்துட்டு அவ ராதா கிட்ட போனா. என்னமாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு அழுவுறாளே ஒழிய எதுவுமே சொல்லல. நடு நடுவுல அம்மா அம்மான்னு சொல்லி வேற அழுதுகிட்டு இருந்தா. அதை பார்த்து லக்ஷ்மி அம்மா கோவமா ராதாவை திட்டுனாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லு, இல்ல அழுகைய நிப்பாட்டு. அப்ப ராதா உடனே அழுகைய நிப்பாட்டிட்டு அவங்க பாட்டிய பார்த்து இப்படி சொன்னா. பாட்டி, அது நான் ஸ்கூல்ல இருந்து வந்துகிட்டு இருந்தேன்னா அப்ப நான் வெளியில விழுந்துட்டேன். ஐயோ ஐயோ, ரொம்ப வலிக்குதாமா? வலிக்குது, ஆனா இப்ப ரத்தம் கொஞ்சம் நின்னு போச்சு. வர வழியில என் நண்பர்கள் மண் எல்லாத்தையுமே தண்ணி ஊத்தி கழுவி விட்டாங்க. அப்படியா, சரி இரு, மஞ்சத்தூள் வச்சு கட்டு போடுறேன், நாளைக்குள்ள சரியாயிடும். ஆ சரிம்மா. லக்ஷ்மி அம்மா அவங்க மனசுக்குள்ள, இவங்க என்னவோ சரியா சாப்பாட்டு நேரத்துக்கு வந்திருக்காங்க, இவங்களுக்கு சமைச்சு வேற போடணும், நடுவுல அது பத்தாதுன்னு இவ வேற உளுந்து வாரி வந்திருக்கா, இப்ப இவளையும் பாத்துக்கணும், என்னதான் இதுவோ. ஏண்டி ஒழுங்கா நடக்க மாட்டியா? வழியில ஆடிக்கிட்டே வந்தா இப்படிதான், ஒழுங்கா நடந்திருந்தா இப்படி அடிபட்டிருக்குமா? அப்ப குழந்தையோட கஷ்டத்தை பார்த்து ரங்கையா குழந்தைகிட்ட இப்படி சொன்னா.
அம்மா மஞ்சத்தூள் போட்டு கட்டு கட்டுவாங்க, சரியாயிடும். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டாம்.
சரி வா உள்ள போலாம், நான் உன்னை தூக்கிக்கவா? ம் தூக்குமா அப்படின்னு சொன்னா ராதா. உடனே சீதா ராதாவை தூக்கி மடியில வச்சுக்கிட்டா. அப்ப லக்ஷ்மி அம்மா வெளியில சிரிச்சுக்கிட்டே, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்க போறாங்களோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எதுக்க உட்காந்துருந்தவங்க கிட்ட லக்ஷ்மி அம்மா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சீதா ராதாவை தூக்கிக்கிட்டு சமையல் அறைக்குள்ள போனா.
ராதாவை கீழே இறக்கி, ஓடி வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உன்கிட்ட. சீதா மறுபடியும் ராதாவுக்கு அடிப்பட்ட இடத்த தண்ணி ஊத்தி கழுவி அதுக்கப்புறமா மஞ்சத்தூளை எடுத்து அந்த அடிப்பட்ட இடத்துல வச்சு அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியை எடுத்து அவளுக்கு கட்டு கட்டி விட்டா. கால் அசைக்காம அமைதியா இரு, சரியா அப்படின்னு சொன்னதும் சொந்தக்காரங்க உட்காந்துருந்த இடத்துக்கு மெதுவா நடந்துகிட்டு போனா ராதா. ரங்கையா பாப்பாவை பார்த்து, என்னம்மா இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாரு. பரவாயில்லங்க, இப்போ பரவாயில்ல. கொஞ்சம் இங்க வாடாமா. அப்போ ரத்னத்துக்கிட்ட ராதா போனப்போ ரத்னம் பையிலிருந்து ஒரு டப்பாவை எடுத்து கொடுத்தா. இந்தா, இது உனக்கு தான், பால்கோவா, நல்லா இருக்கும், சாப்பிடு. வேண்டாங்க, எனக்கு வேண்டாம். இவ சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா அதை வாங்கிக்கிட்டே இப்படி சொன்னாங்க. வீட்டுக்கு வந்தவங்க ஏதாவது கொடுத்தா அதை வாங்கிக்கணும், சரியா? ஆனா அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு அப்படின்னு அம்மா சொல்லிருக்காங்க பாட்டி. உங்க அம்மாவுக்கு வாங்க தெரியாது, கொடுக்க மட்டும் நல்லா தெரியும் அப்படின்னு மெதுவா சொன்னாங்க. அது ராதாவுக்கு கேட்காம, ஆ என்ன பாட்டி அப்படின்னு மறுபடியும் கேட்டா ராதா. அப்போ லக்ஷ்மி அம்மா, உங்க அம்மாவுக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை எடுத்துக்கிட்டு சமையலறைக்குள்ள போனாங்க. அப்போ சீதா சமையல் அறைக்குள்ள உக்காந்துக்கிட்டு ஒரு கிண்ணத்துல வெண்டைக்காயை வச்சுக்கிட்டு அதை நறுக்கிக்கிட்டு இருந்தா. அதை எல்லாத்தையும் பார்த்து லக்ஷ்மி அம்மா கொஞ்சம் கோவமா கேட்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ இது எல்லாத்தையுமே ஒரேடியா சமைக்க போறியா என்ன அப்படின்னு கேட்டப்போ, நான் நமக்காக மட்டும்தானே அத்தை இன்னைக்கு சமைச்சு வச்சேன், அவங்க திடீர்னு வந்துட்டாங்க, அதை அவங்களுக்காக குழம்பு செய்யறேன். அவங்க காதுல விழும் அப்படின்னு கூட தெரியாம லக்ஷ்மி அம்மா சத்தமா, எனக்கு அதெல்லாம் நல்லா புரியுது, அதனால என்னவா இருக்கிறத வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்ப வேண்டியது தானே, அவங்க இப்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க, ஆனா நாம இந்த வாரம் முழுக்க இதை வச்சு தானே சமாளிக்கணும். அவங்க கேட்ட நல்லா இருக்காது அத்தை, மெதுவா சொல்லுங்க. சரி சரி, இவ்வளவு வெண்டைக்காவை சமைக்காத, கொஞ்சம் வெண்டைக்காயை எடுத்து உள்ளவை, அப்படியே வெங்காயமும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சரியா? அது பத்துமா அத்தை? பத்து பத்தும். சரின்னு சொல்லி சீதாவும் கொஞ்சம் வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா. அந்த டப்பாவை லக்ஷ்மி அம்மா சீதா கிட்ட கொடுத்து, அவங்க பால்கோவா கொண்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா வெளியில போயிட்டாங்க. உடனே சீதா அடுப்புல ஒலைய வச்சு சீக்கிரமா அரிசியை கழுவி வேக போட்டுட்டா. அதுக்கப்புறமா குழம்பு செய்ய ஆரம்பிச்சா. அவங்க மாமியார் வந்து பாக்குறதுக்குள்ள முடிக்கணும்னு நினைச்சா. வெளியே இருக்கிறவங்க காதுல இதெல்லாம் கேட்டாலும் லக்ஷ்மி அம்மாவை பத்தி தெரியுங்கிறதுனால அமைதியா இருந்துட்டாங்க. லக்ஷ்மி அம்மாவை பார்த்ததும் கொஞ்சம் தயக்கத்தோட சிரிச்சு ரங்கையா இப்படி சொன்னாரு.
எங்களுக்காக தனியா எதுவும் சமைக்க வேண்டாம் சித்தி.
அட, அதுக்காக அப்படியே அனுப்ப முடியுமா? சாப்பிட்டு போங்க. அவங்க சமையலறையில லக்ஷ்மி அம்மா பேசுறது எதுவும் கேட்காத மாதிரி அமைதியா சரின்னு சொல்லிட்டாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராமையா அவங்கள பார்த்து,
அண்ணா எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்படின்னு கேட்டான்.
ஆ, நல்லா இருக்கோண்டா. அரை மணி நேரம் ஆச்சு வந்து. நல்லா இருக்கீங்களா அண்ணி?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க
எனக்கு என்ன அண்ணி, வயலை விட்டா வீடு, வீடு விட்டா வயலு
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
என்ன திடீர்னு இந்த பக்கம், எதுனா விசேஷமா? ஒன்றும் இல்லடா, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அப்படியா, சரி சாப்பிட்டு தான் போகணும்.
ரங்கையா அவன் மனசுக்குள்ள
இவன் அப்படியே என் சித்தப்பா மாதிரியே இருக்கான்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆ சரிடா அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சீதா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு ரெடி, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா. அப்ப ரத்னமும் எழுந்திருச்சு வா வா நானும் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி அம்மா ரத்னத்துக்கிட்ட அவ சாப்பாடு பரிமாறுவா, போய் கையை கழுவிட்டு வாப்போ அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் சரி அப்படின்னு சொல்லி வெளியில போய் கை கால் முகம் கழுவிட்டு வந்து சாப்பிட உக்காந்தாங்க. சீதா எல்லாருக்குமே தட்டுல சாப்பாடு பரிமாறினா.
நீயும் கூட உக்காந்து சாப்பிடுமா?
அவளும் சாப்பிட உக்காந்துட்டா நமக்கு வேணுங்கிறத யார் பரிமாறுவாங்க, நாம சாப்பிடலாம், அவ அப்புறமா சாப்பிடுவான்
எல்லாம் இங்க தானமா இருக்கு, வேணுங்கிறத நாம போட்டுக்கலாம். இதுக்காக எதுக்குமா அவ தனியா உக்காந்து சாப்பிடணும்
அப்படின்னு கோவமா சொன்னா. அதை பாத்துக்கிட்டு இருந்த சீதா சண்டையாயிடுமோ என்னவோன்னு, வேண்டாங்க எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிடுறேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா. இவங்க மாற மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மி அம்மாவோட குணம் தெரிஞ்சு வீட்டுக்கு மெதுவா சொந்தக்காரங்க எல்லாருமே வரத நிப்பாட்டிட்டாங்க. எப்பவோ ஒரு சில பேர் மட்டும்தான் வருவாங்க. இவங்கெல்லாம் எப்ப மாறுவாங்களோ என்னவோன்னு ராமு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருந்தப்போ ராதா அவங்க அப்பா கிட்ட போய் அவளுக்கு கால அடிபட்ட விஷயத்த சொன்னா. அதை கேட்டு ராமு அச்சச்சோ அப்படியான்னு சொல்லி பொண்ணு மடியில தூக்கி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல ரங்காயா வீட்டுல இருந்து கொண்டு வந்த பால்கோவாவை சீதா வெளியில கொண்டு வந்தா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இனிப்பு சாப்பிடுறது எங்க அத்தைக்கே வழக்கம், இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாருக்குமே இனிப்பு கொடுத்தா. அப்ப எல்லாருக்கும் கொடுக்கறத பார்த்து லக்ஷ்மி அம்மா, கொண்டு வந்தவங்களுக்கே மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்குறா பாரு, ஏன் அவங்க வீட்டுல இருக்காதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள சீதாவை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சாயந்தர நேரமும் ஆச்சு. ரங்கையா ரத்னம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்லக்கா அப்படின்னு சொன்னா சீதா. இல்லம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் போனா இருட்டாயிடும், அப்புறம் ஊருக்கு போறது கஷ்டமாயிடும். அப்படி அவங்க எல்லாரையும் அனுப்புறதுக்காக எல்லாருமே வெளியில போனாங்க. ராதா ராமு மடியில தான் இருந்தா, கீழே இறங்கவே இல்ல.
வரேன் சித்தி. வரேம்மா. வரேன்டா ராமு.
அப்படி எல்லார்கிட்டயும் வரோம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க.
அடிக்கடி வந்துட்டு போங்கண்ணே.
சரி அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புனாங்க. போற வழியில ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ராமுவுக்கு சித்தப்பாவோட குணம்தான், ஆனா நல்ல வேளையா சித்தியோட குணம் எதுவுமே வரல அவனுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரத்னம் அதை கேட்டு ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க போனதுக்கு அப்புறமா ராமுவை பார்த்து அவங்க அம்மா, அவங்க மறுபடியும் வந்தா எப்படிரா, நாம வாழ வேணாமா? ராமு ரொம்ப கோவமா,
சம்பாதிக்கிறது நானு, சமைக்கிறது சீதா. உனக்கு என்னம்மா கஷ்டம்? ஊர்ல எல்லாரும் உன்னை பத்தி எப்படி பேசுறாங்க தெரியுமா? உன்னை பார்த்து யாரும் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
வரலனா நல்லது தானே, நமக்கு மிச்சம்.
நீ மாற மாட்டியாம்மா? சீதாவை நீ எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அவ எதுவும் சொல்ல மாட்டா. ஆனா வெளியாட்களும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காத. அவங்க ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி மாறி தொலை.
போடா வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா எப்பவும் போலவே வீட்டுக்குள்ள போனாங்க. அப்ப ராமு இவங்க மாற மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சீதா ராமு கிட்ட, அத்தைய பத்தி தான் உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, நீங்க கவலைப்படாதீங்க, வீட்டுக்கு வரவங்கள நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
அது எனக்கு தெரியுமே. சரி போ, போய் முதல்ல சாப்பிடு.
அப்படின்னு சொல்லி சீதாவை உள்ள அனுப்புனா. சீதாவுக்கு அவங்க மாமியாருக்கு தெரியாம வந்தவங்களை எப்படி நல்லபடியா பாத்துக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். அங்க மாமியாருடைய மனசும் கஷ்டப்படாம வீட்டுக்கு வந்தவங்களுடைய மனசு கோணாம நல்லபடியா அவ பாத்துப்பா. அப்படி லக்ஷ்மி அம்மாவால அந்த குடும்பத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது எல்லாத்தையும் சரி பண்ணி சீதா எல்லாரையும் சந்தோஷமா பாத்துப்பா.